அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம பார்த்துட்ருக்கிறது குறிஞ்சிப்பாட்டு. கபிலர் எழுதிய குறிஞ்சி பாடல்களின் வரிகளை பற்றி தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். சென்ற காணொலியில் குறிஞ்சி பாடல்களில் உள்ள தொண்ணூற்றி ஒம்பது வகையான பூக்களை பற்றி பார்த்தோம். இப்பொழுது தலைவியும் தோழியும் என்ன அப்படி பூக்களை பறித்த பின்பு அவர்களின் நிலை என்னவாக இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். மரநிழலில் தலைவியும் தோழியும் புல்லார் இயந்த விலங்கு மலை சிலம்பின் வள் உயிர் தெள்விழி இடை இடைப்பயிற்றிக் கிள்ளை ஒப்பியும் கிளையிதழ் பறியாப் பை விரி அல்குல் கொய்த தழை இப் பல்வேறு உருவின் வனப்பு அமையக் கோதை எம் மெல் இரு முச்சிக் கவின்பெறக் கட்டி எரி அவிர் உருவின் அம் குழை செய்தலை தாதுபடு தன்னிழல் இருந்தனம் ஆக அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது தோழியும் தலைவியும் அந்த அசோக நிற அசோக மரத்தின் நிழலில் இளைப்பாறிய செய்தியை மேற்கண்ட வரிகள் விளக்குகிறது. எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, பறவைகளின் பறவைகள் மிகுந்த ஓசைகளை உடைய நிறைந்த அந்த இடத்தில் குறுக்கிட்டு கிடக்கும் மலைச்சரிவில், அதாவது மலைகளுக்கு இடையே இருக்கும் மலைச்சரிவில் பெரிய ஒலியுடன் நெளிந்த சொற்களை இடையிடையே போய் பலமுறை கூறி, அந்த சொற்களை கூறும் பொழுது அதே எதிரொலியாக வரும் இல்லையா, அதைத்தான் கூறுகிறார்கள். கிளைகளை விரை கிளிகளை விரட்டி புற இதழ்களை கலந்து பாம்பின் படத்தை போன்று விரிந்த அல்குழலில் கொய்த தழையினால் செய்த ஆடையை கட்டி, அதாவது இந்த பாம்பானது படுத்திருக்கும் பொழுது அது அதனுடைய இயற்கை படுத்திருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதை படம் எடுத்து விரித்து ஆடும் பொழுது அந்த தலை மட்டும் விரிந்து பறந்து காணப்படும் அல்ல இருக்கும் இல்லையா, அதுபோல அல்குழல் அல்குழலின் தலையை, அதாவது அந்த இதழானது பறந்து விரிந்து பெரிய இதழாக இருக்குது. அந்த இதழில் கொய்த தலையினால் செய்த ஆடையை அணிந்து, சுனை நீரில் குளித்தாருங்க. அதுக்கப்புறம் அந்த பூக்களை பறித்து கொண்டு வந்து பூக்களை மாலையாக கட்டிய பிறகு அந்த பெரிய தலையினால், பெரிய இதழ்களினால் ஆடையாக அதை கோத்து கட்டி பல்வேறு நிறங்களில் அழகான மலர் மாலைகளை எங்களுடைய மெல்லிய கரிய கொண்டையில் அழகாக கட்டி நெருப்பை போன்ற நிறத்தை உடைய அழகிய தளிரை உடைய, அதாவது நெருப்பை போன்ற நிறத்தை உடைய அப்படின்னா அந்த அசோக மரமானது மின்னும் தோற்றத்தை உடையதாக இருக்கிறதா. அதாவது தீய நெருப்பை எப்பொழுது எரிக்கும் பொழுது அந்த நிறம் தோன்றும் இல்லையா, செந்நிறமாக, அந்த மாதிரி அசோக மரம் தோற்றத்தை தோற்றுவிக்குது. அதாவது நெருப்பை போன்ற தோட்டத்தை தோற்றத்தை உடைய அசோக மரத்தின் தளிரை உடைய அசோக மர மலர்த்தாதுகள் விழுகின்ற அந்த அசோக மரத்தின் இலைகள் விழுகின்ற இடத்தில் போய் நின்ற பொழுது அந்த இடம் மிகவும் குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி தந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பூக்களின் இதழ்களெல்லாம் ஆடைகளை அணிந்து அதன் குளிர்ச்சியை அனுபவி அனு அனுபவிப்பதற்காக அசோக நிறத்தின் ம மரத்தின் கீழே போய் அவர்கள் நிழலுக்காக, குளிர்ந்த நிழலுக்காக அமர்ந்திருக்கிறார்கள் என்பதாக பொருள்படுகிறது. அப்போ சுனை நீரில் நீராடிய பிறகு பூக்களை கொய்து அவற்றை மாலையாகவும் ஆடைகளாகவும் அணிந்து தலைவியும் தோழியும் மகிழ்ந்திருந்தார்கள் என்பது மேற்கண்ட வரிகளின்.